الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون صدق الله مولانا للعظيم <applause> عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم من راى منكم منكرا فليغيره بيده فان لم يستطع فبلسانه فان لم يستطع فبقلبه وذلك اضعف الايمان رواه مسلم இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்து போஷித்து வரக்கூடிய நமக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல் அல்லாஹ் அலஹி வசலம் அன்னார்கள் மீதும் அன்னாரின் அடிச்சோழிகளை எல்லாம் அணுவனுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள் உத்தம சத்திய நபித்தோழர்கள் தாபியங்கள் தபால் தாபியங்கள் நன்னோர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் அரபுல்லா ஆலிமினுடைய ரஹமத்தும் நமது வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக அன்புக்கிணைந்த அன்புக்கு நேயர்களே எங்களுடைய இந்த பயானுடைய நிகழ்ச்சியில் முதலாவது நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம் இந்த பயானுடைய நோக்கம் தலைப்பு சமூக தீமையை தடுப்பது நமது கடமை எங்கேயாவது சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு நாம ஒரு காரணமாக இருந்திருக்க கூடாது எந்த காரணத்தை கொண்டும் அந்த தவறுக்கு நாம ஒரு காரணமாக இருக்கக்கூடாது அப்போ அந்த தவறுக்கு நாம காரணமாக ஆகிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த தவறை செய்தவர்களை போன்று நாமளும் ஆகிவிடுவோம் அதனால்தான் அல்லாஹு சுஹானு தாயா நமக்கெல்லாம் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றான் அந்த பொறுப்புகளில் யார் சரியான முறையில் தங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவார்களோ அல்லாஹுடைய பாதுகாப்பில் அவர்கள் இருப்பார்கள் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹ் வாலி செல்லும் அவர்கள் குல்லுக்கும் நீங்கள் ஒவ்வொருவர்களும் நிர்வகிக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள் உங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ் குஹானு தாலா நாளை மஷரில் கேள்வி கணக்கு கேட்க தான் செய்வார் இந்த அதிசையை சொல்லிவிட்டு செல்லல்லாஹ் உலகி செல்லும் அவர்கள் ஒவ்வொருவர்களுடைய பொறுப்பை பற்றியும் நம்பி அவர்கள் சொல்லி காட்டுறார்கள் இந்த அளவுக்கு என்று சொன்னால் முதலாவது ஒரு ஊருடைய தலைவர் தன்னுடைய சமூகத்திற்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார் அல்லது குடும்பத்துடைய தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்பதாரியாக இருக்கிறார் அதே மாதிரி ஒரு குடும்பத்துடைய தலைவியாக இருக்கக்கூடிய பெண்மணி அந்த குடும்பத்தை சுமந்து அந்த குடும்பத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார் எனவே அவரவர்கள் தங்களுடைய குடும்பத்துக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹர்புல் ஆலமீன் என்ன கேள்விகள் கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும் அதனால்தான் சங்கக்கூடிய அல்லாஹ்வின் நகரையார்களே சகோதரர்களே தீமைகள் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் எந்த அளவுக்கு அந்த தீமைகளை முதலாவதாக நம்மை பாதுகாத்து வேண்டும் அதே மாதிரி யார் அந்த பாவங்களை செய்கிறார்களோ அந்த தீமைகளை விட்டும் அவர்களை நாம் தடுக்கக்கூடிய முறைகள் என்ன இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய வழிவகுப்புகள் என்ன அதை நாம் இந்த பயானின் ஊடாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முதலாவது செய்தி ரசூல்லாஹி சல்லாஹ் அலி வலம் அவர்கள் சொல்லும் பொழுது மண் ராம் இங்கும் முங்கரன் உங்களுக்கு ஏதாவது தவறுகள் நடக்கிறது தெரியுது என்று சொன்னால் சல்லாஹ் அலையம் சொல்றாங்க உங்களால் உங்களுடைய கைகளால் தடுப்பதற்கு சக்தி இருந்தால் உங்களுடைய கைகளால் அந்த தவறுகளை தடுத்து விடுங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுது இதுதான் தவறு இதுதான் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த தவறு நமக்கு தெரியுது என்று சொன்னால் நம்மளுடைய கைகளால் தடுக்கிறதுக்கு சக்தி இருக்குதா தாராளமாக தடுத்து கொள்ளலாம் முதலாவது செய்தி ஆனால் அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் வராமல் இருக்க வேண்டும் நம்ம கைகளால் தடுக்கிறதுனால இன்னும் ஒரு கை மேலோங்காமல் இருக்க வேண்டும் அந்த சந்தர்ப்பத்தை நாம் அணுகிக்கொள்ள வேண்டும் இரண்டாவது ரசூல் அவங்க சொல்றாங்க கைகளால் தடுப்பதற்கு உங்களுக்கு சக்தி இல்லையா கைகளால் தடுக்கிறதுக்குரிய சக்தி உங்களுக்கு இல்லையா உங்களுடைய வாயால் அதனை நீங்கள் தடுத்து விடுங்கள் காரணம் அருமையானவர்களே பாவம் நிகழ்ந்துகிட்டு இருக்குது தவறு நடந்துகிட்டு இருக்குது நம்ம நாவுகளால நம்ம வாய்களால் அந்த தவறுகளை நாம எடுத்துரைக்க வேண்டும் அவர்களுக்கு நாம சொல்லணும் நீங்க செய்கிறது தவறு நீங்க செய்கிறது பாவம் இது இஸ்லாத்துக்கு உகந்தது இது மார்க்கத்துக்கு முரணான செயலை நீங்க செய்றீங்க இது செய்கிறதுனால அல்லாஹுக்கு பிடிக்காத செயலை நீங்க செய்றீங்க இது செய்கிறதுனால உங்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையில நீங்களாகவே தீமைகளை சம்பாதிச்சுக்கிறீங்கிற செய்தி அவர்களுக்கு நாம எவ்வளவு தெளிவுபடுத்த முடியுமோ அருமையானவர்களே ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலிஹ் வசலம் அவர்கள் இந்த இரண்டாவது செய்திகளை தான் அதிக அதிகமாக நபியவர்கள் கையில் எடுத்தார்கள் அதனால் தான் சல்லல்லா அலையுஸ்லம் அவர்கள் மக்காவலியாக இருக்கட்டும் மதியனாவளியாக இருக்கட்டும் இரண்டு அந்த இடத்துலையும் சல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் தங்களுடைய நாவுகளால் அவ்வளோக்கு அவ்வளோக்கு எல்லா சகாபக்களையும் உருவாக்கினார்கள் சங்கைக்குறி அல்லாஹுவினுடையார்களே சகோதரர்களே சல்லாஹ் அலிவாஸ்லம் அவர்கள் ஒரே தடவையில் ஒருத்தர் திருந்துவார் அப்படிங்கிற நோக்கத்தில் நபியவர்கள் தங்களுடைய சொற்பொழிகளை ஆற்றிக்கொள்ள மாட்டார்கள் அவரை திருத்துவதற்காக வேண்டிய எத்தனை முறைகள் அவர்களுக்கு செய்திகளை சொல்லணுமோ சரலாஹு அலையீஸ்லம் அவர்கள் சொல்லுவார்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னார் வீடு தேடி போய் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்பி அவர்கள் தயங்க மாட்டார்கள் சொல்லி அவர்களை சீர்திருத்தத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக அதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்கணுமோ அதுக்கு என்ன சிரமங்கள் இருந்தாலும் சரி சரலாஹு அலீஸ்லம் அவர்கள் அந்த சிரமத்தை பொருட்படுத்தவே மாட்டார்கள் ஆனால் தங்களுடைய நாவுகளால் அந்த சிரமத்தை பண்டிகை பற்றி உண்டான எல்லா அசௌகரியங்களையும் சொல்லிதான் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் ஹிதாயத்துடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களை திருத்துவார்கள் எனவே சங்கக்கூடிய அல்லாஹ் மீனியார்களே சோதரர்களே கைகளால் தடுப்பதற்கு எங்களுக்கு சக்தி இல்லை அந்த சூழ்நிலையில இரண்டாவது சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய சான்ஸ் நாவுகளால் அந்த தவறை நீங்கள் சொல்லி அவர்களை தீர் திருத்தி விடுங்கள் இரண்டாவது செய்தி மூன்றாவது அந்த சுல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லும் பொழுது நாவால் செல்வதற்கு கூட உங்களுக்கு சக்தி பெறவில்லையா அதற்கு கூட உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லையா அடுத்ததாக சலல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் இறங்கி கல்பிகி உங்களுடைய உள்ளத்தால் உங்களுடைய மனதால் அதிலே நீங்கள் பாவமென்றாவது எண்ணிக்கொள்ளுங்கள் மேலானவர்களே இதுதான் கடைசி வதாலிகா அஃபுல் ஈமான் ஈமானுடைய கடைசி அந்தஸ்து இதுதான் ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தவறையை முதலாவதாக நாம தவறு என்று நாம விளங்கணும் அந்த பாவத்தை நாம பாவம் மட்டும் முதல்ல நாம விளங்கணும் நாம தான் அடுத்தவர்களுக்கு சொல்லலாம் எனவே மூன்றாவது சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை இருக்குது அது ரொம்பவும் கடைசி சூழ்நிலை கடைசி சிச்சுவேஷனுக்கு உங்களுடைய உள்ளத்தால் அந்த பாவத்தை நீங்கள் வெறுத்து விடுங்கள் அல்லது உங்களுடைய உள்ளத்தால் இது பாவம்ங்கிறது உங்களுடைய மனசில் நீங்கள் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் இதுதான் ஈமானுடைய கடைசி அந்தஸ்து எனவே மேலானவர்களே ஊர்ல உலகத்துல எல்லா இடத்துலையும் தவறுகள் பாவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும் காரணம் மனுஷன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான் மனுஷன் தவறு செய்யக்கூடியவன் தான் அவனால் பலவிதமான சில தவறுகள் நிகழத்தான் செய்யும் எனவே அந்த தவறுகளை விட்டும் அவன் எப்போது பாதுகாக்கப்பட்டு அவன் இசிலாத்துக்குள்ள வருகிறானோ கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் யார் தவறு செய்யாமல் இருக்க முடியும் தீமைகளை யார் தடுக்கிறதப்போ ஒவ்வொருத்தரும் சஃல நின்றோம் என்று சொன்னால் நம்மளுக்கு நேரான வழியை காட்டுவாய அல்லாஹூடத்தில் உதணும் யாரு நேரான வழியை காட்டுவாயாக அதுவும் யார எப்படியான நேரான வழி நீ யாருக்கு கொடுத்த நேரான வழி சிராத் அல்லது நான் அமை நீ யாருக்கு அளப்பெரும் நம்மத்துகளை புரிந்தாயோ ரஹ்மானே அப்படியானவர்களுக்கு நீ என்ன நேர்வழியை கொடுத்தாயோ அது போன்ற நேர்வழி எங்களுக்கு காட்டுவாயாக இது எங்கே உதக்கூடிய வார்த்தை தொழுகையில் உதக்கூடிய வார்த்தை அல்லாஹூடத்தில் தொழுகையில் கேட்கக்கூடிய வார்த்தை ஒவ்வொரு ரகாத்துகளும் நுகருக்கு நான்கு ரக்காத்துகளா நாலு ரக்காத்துகளும் அல்லாகுடத்துல கேட்குறோம் அருமையானவர்களே காரணம் எனக்கு நேர்வழி கிடைக்கணும் நான் நேர்வழியில் இருக்கணும் நான் சரியான பாதையில் இருந்தேன் என்று சொன்னால் அடுத்தவர்களை நான் சீர்த்திக்கொள் சீர்திருத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் எனவே தான் எனவே தான் அவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன செய்தியை தான் சொல்கிறேன் நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள் பொறுப்பாளர்கள் உங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹா சுஹானு விசாரிப்பான் அதனால்தான் சங்கக்குரிய அல்லாஹு சகோதரர்களே இன்றைக்கு பாருங்க தவறுகள் எதன் மூலமாக ஆரம்பமாகுது என்று சொன்னால் நாம் தவறு செய்யாட்டியும் பரவாயில்லை ஆனால் நம்மளுடைய செல்போனின் மூலமாக நம்மளுக்கு நிகழக்கூடிய தவறுகள் ரொம்ப பாரதூரமான ஒரு செய்தியாக போயிடுச்சு அதாவது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் ட்விட்டராக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் மேலானவர்களே இந்த தவறுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் அடுத்தவர்களை திருத்தக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சுஹான் அல்லா பாதுகாக்க வேண்டும் ஏதாவது சில நேரங்களில் நாமளே தவறு செய்யக்கூடிய ஒரு முறைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் இந்த மொபைல்களின் மூலமாக வாட்ஸ்அப்பின் மூலமாக ட்விட்டரின் மூலமாக சோசியல் மீடியாவின் மூலமாக அந்த தவறுகளுக்குள்ளே நாம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு வந்துருச்சு காரணம் அருமையானவர்களே தவறுகளை விட்டு எப்போ நாம் திருந்தி அல்லாஹு தாலா என்னை மன்னித்து விடுகிறானோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நபுரா ஆளுமேன் எனக்கு ஹிதாயத்தை நசிபாக்கி விடுவான் ஆக சங்கைக்குரிய கூறிய அல்லாஹினுடைய அருகே சோதர்களே இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை தடுக்கிறதுக்கு முதலாவது ஒரு செய்தி என்னவென்று சொன்னால் ஒருத்தர் திருந்தனும் அப்படிங்கிற எண்ணம் கொல்லும் வரைக்கும் அல்லாஹு அவரை திருத்த மாட்டார் அவரை சீர்து திருத்த மாட்டார் முதல்ல என்னுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் வரணும் முதல்ல என்னுடைய எல்லத்துல ஒரு மாற்றம் ஒரு சேஞ்ச் ஏற்படணும் நான் இவ்வளோ காலமாக தவறு செஞ்சுட்டேன் இவ்வளோ காலமாக தப்பு செஞ்சுட்டேன் இவ்வளோ காலமாக நான் அநியாயம் செஞ்சுட்டேன் அடுத்தவர்களுக்குரிய எல்லா விதைகளையும் மீறி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இனிமேலாவது நான் திறந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு தாட் ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வறுமையானால் அருமையானவர்களை இது எந்த வயசில் வரும் என்று சொல்ல முடியாது இன்னைக்கு நமக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம் ஐம்பத்தி மூணு வயசாக இருக்கலாம் எழுபத்தஞ்சு வயசாக இருக்கலாம் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவருக்கு அந்த தான் அவருக்கு அந்த எண்ணம் வருது எழுபத்தஞ்சு வருஷமாக எவ்வளவு தவறு இப்போ தான் அந்த எண்ணம் வருது நான் திருந்தி வாழ வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் வருது என்று சொன்னால் அல்லாஹு தாலா அன்புசிஹிம் நீ திருந்தனும் என்கிற எண்ணம் கொல்லாத வரையில அல்லாஹ் உன்னை திருத்த மாட்டான் எனவே சங்கிக்குரிய அல்லாஹின் அவர்களை சொல்றவர்களே நாம சமுதாயத்தில் தவறுகள் தப்புகள் நடக்குதுன்னு சொன்னால் முதலாவதாக அந்த தவறுகளை விட்டும் நான் நீங்கி இருக்கின்றேனா என்கிறத முதல்ல நாம் டெஸ்ட் பண்ணிக்கணும் முதல்ல நான் செக் பண்ணிக்கணும் இந்த பாவத்தை விட்டும் நான் நிறைய நீங்கி இருக்கிறேனா நான் தூரமாக இருக்கிறேனா அப்படி நான் தூரமாக இருந்தால் மட்டும்தான் யார் இந்த தவறுகளை செய்கிறாங்களோ அவர்களை நான் தைரியமாக போய் சீர்திருத்த முடியும் இல்லை என்று சொன்னால் என்னுடைய மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் நேற்று அந்த பாவத்தை நான் தான் செஞ்சேன் இன்றைக்கி நான் ஏதோ சே திருத்தணுமா இருக்கிறேன் இன்றைக்கி நான் ஏதோ திருந்திடணும் போல இருக்கிறேன் ஆனால் நேற்று அந்த பாவத்தை நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் இல்லையா அதனால் சங்கிக்குரிய அல்லாஹையார்களே சோதர்களை சமுதாயத்தில் பிரச்சனைகள் தவறுகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் மாற்றங்கள் வரத்தான் செய்யும் ஆனால் அந்த மாற்றத்தை உருவாக்குறது யார் அல்லாஹ் பிரபுல ஆளுமே ஒவ்வொருத்தருடைய கையில் கொடுத்துருக்கின்றான் எனவே அந்த சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷத்தை அல்லாஹரை நம்ம கையில் கொடுத்துருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹரை நாம் என்றென்றைக்கும் துவாவுடன் எங்களுடைய வழிகளை நம்ம ஆரம்பிப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் குசு ஹானத்தாலா நாம் என்ன நினப்புல இந்த செய்திகளை யாருக்கு சொல்றோமோ ரபுல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்தில் சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவார் அல்லது வலது காதல சொல்லி இடது காதல போகிற மாதிரி ஆகிவிடக்கூடாது எனவே அவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துருக்கின்றான் ரசூல் அல்லாஹி சல் அல்லாஹ் அலஹலம் அவர்கள் இந்த சமுதாயத்துடைய தீமைகளை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு கொள்கிறேன் மனுவிசைவியலர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த நபர்களுடைய ஒரு சம்பவத்தை செல்லதாக சொல்கிறாங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் நான் மேலே ஓதிய இந்த குரானுடைய வசனத்தில் மனு சிறைவியலர்களுடைய காலத்தில் அந்த மனுவை சிறைவேலர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று சொன்னால் தவறு அவர்களுக்குள்ள எப்படி பிரபலமே ஆகிடுச்சி ஸ்பிளிட் ஆகிடுச்சி எப்படி அவர்களுக்கு மத்தியில் தவறுகள் ஸ்ப்ளிட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் மேலானவர்களே இந்த குரானுடைய வசனத்துக்குரிய தப்சீரை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சுஹான்லா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும் ஐந்தாவது சூறாவில் எழுபத்தி எட்டாவது வசனம் இந்த சூறா இந்த வசனம் பதுடைய காலத்துல அவர்களுக்குரிய அவர்களுக்குள்ள தவறுகள் ஸ்பிளிட் ஆகிறதுக்கு பரவுவதற்கு என்ன காரணம் முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால் ஒருத்தர் சொல்றாரு ஒருத்தர் விளாடிட்டு இருக்கிறார் அதாவது ஒரு தவறான ஒரு விளையாட்டாக இருக்கலாம் தவறான ஒரு போங்காக இருக்கலாம் அந்த தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அவரை கடந்து இன்னொரு நபர் போயிட்டு இருக்கிறார் அந்த தவறு செஞ்சுக்கிட்டு இருக்க இருக்கிறவரை கடந்து இன்னொரு நபர் போயிட்டு இருக்கிறார் போயிட்டு இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறாரு தவற பார்க்கிறார் ஏன் ப இது கூடாததாச்சு இது இது கூடாததாச்சு இது நம்ம மார்க்கிறது இந்த மாதிரி சொன்னது கிடையாது நீ ஏன் இந்த தவறான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சங்கையானவர்களே ஒரு தடவை அவர் சொல்கிறார் மறுநாள் கிடக்கும் பொழுதும் இந்த நபர் விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறார் அல்லது அந்த தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார் அப்போது ஏற்கனவே நேற்று சொன்னவரே தான் கடந்து போயிட்டு இருக்கிறாரு திரும்ப மறுநாளும் சொல்கிறாரு நீ தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற மூணாவது நாள் கடந்து போகிறார் மூணாவது நாளும் அதே சொல்கிறார் மேலானவர்களே நாலு நாள் அஞ்சு நாள் கடந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் யார் சீர்திருத்தினாரோ யார் திருத்தி திருந்தணும் என்று நினைச்சி அவருக்கு அட்வைஸ் பண்ணாரோ அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால் என்ன தவறு செஞ்சுக்கிட்டு திருவிழையே நான் இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இவன் இதுலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறானே அப்போ இதுல என்னதான் கிடைக்கிறதோ திருவிழையே நம்மளும் தான் போய் பார்ப்போமே இந்த மாதிரி ஒரு எண்ணம் கடைசியாக அவருக்கு வந்துருச்சு என்ன நிலம் ஆகிடுச்சுன்னு சொன்னால் சுருல்லாஹி சல்லா அலிஸ்லம் அவர்கள் யார் திருத்தணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வந்தாலும் அவனும் சேர்ந்து அந்த விளையாட்டை விளையாடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அதாவது அந்த தவறை செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு ரெண்டு பேருமாக சேர்ந்து ஒரே தவறை செய்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு மேலானவர்களே ரெண்டு நாள் ஆகிடுச்சு நாலு எட்டு எட்டு பதினாறு இப்படி பெருகிக்கொண்டே போய் தவறுகள் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையாக அமைந்திருத்தது எனவே தான் மனு சேவையாளர்கள் அதிகமானவர்கள் அளிக்கப்பட்டார்கள் காரணம் தவறுகள் செஞ்சாங்க அது எப்படி ஸ்ப்ளிட் ஆயிருச்சு இந்த காரணத்தினால் தான் அவர்களுக்கு மத்திய தவறு உண்டாயிருச்சு எனவே கண்ணியத்துக்கு அல்லாஹ் வேண்டியார்களே சோதரர்களே நமக்கு மத்தியிலும் நிறைய தவறுகள் தப்புகள் உண்டாகி கொண்டுதான் இருக்கின்றது வளர்ந்து தான் இருக்கின்றது ஒரு சமயத்துக்கு வளரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தவறுகள் நாம செய்வது தவறு தப்பு நாம் எப்படி மீண்டு அந்த சிந்தனையை மட்டும் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் போதுமானது இப்போதான் நான் வாசலுக்குள்ள வரப்போகிறேன் அல்லாஹரபுல் ஆலிமேன் எனக்கு ஹிதாயத்தை தரப்போகிறான் என்கிற எண்ணத்தோடு நாம் அந்த தகவல்களை நினைத்து கொஞ்சம் வருந்திரவும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பான் சுஹான் அல்லாஹ் நம்மளையும் இந்த சமூகத்தையும் அல்லாஹ் ஹர்புல் ஆலமின் பாதுகாப்பானாக முதலாவதாக எனக்கும் அல்லாஹுத்லா ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும் யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ அனைவர்களுக்கும் அபுல் ஆலமின் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக அலமதுல்ல அரபு ஆலமின் அலாம் வலைக்கம் வரமத்துல வரூ